என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பிகளே, இது உங்களுக்காக. நம்ம திசையன்விளையில ராமகிருஷ்ணா ஸ்கூல் பக்கத்துல ஒரு பிரம்மாண்டமான மொபைல் ஷாப் இருக்குன்னா உங்களால நம்ப முடியுமா? அதுதாங்க நம்ம அனிதா மொபைல். நான் இன்னைக்கு மொபைல் வாங்க போனேங்க. இது மொபைல் கடையா இல்ல தங்க மாளிகையானே புரியலங்க. நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். ஏன்னா மொபைல்ல அவ்வளவு கலெக்ஷன் வச்சிருக்காங்க. நம்ம அனிதா மொபைல்ல மொபைல் போன் வாங்க போறவங்க அனிதா மொபைல் ஷோரூம் இன்ஸ்டா ஐடியையும் நம்ம subash Flex YouTube சேனலையும் ஃபாலோ பண்ணி கொண்டு போறவங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குன்னு நம்ம ஓனர் அண்ணனே சொல்லிட்டாங்க. இன்னும் எங்க வெயிட் பண்றீங்க? உடனே போங்க. அது மட்டும் இல்லாம temper, matte temper, back pouch, front pouch, back model pouch, designer pouch, transparent pouch, IP case, leg band, earbuds, wire set, கை அல்ட்ரா வாட்ச், ஐபோன் பவுச், அப்பப்பா இவ்வளோ கலெக்ஷன் வச்சிருக்காங்க பாருங்களேன். ஏன்னா எதை எடுக்கிறதுனே தெரியலங்க. கண்ணை கண்ணை உருட்டிட்டு இருந்தேன். உடனே ஓனர் அண்ணா இதை பார்த்துட்டு இங்க உள்ள எல்லா மொபைலும் நல்லா இருக்கும், கண்ணை மூடிட்டு ஒரு மொபைல் எடுறா தம்பி அப்படின்னு சொல்ல நான் எடுத்த மொபைல் தாங்க Samsung Galaxy S23 Ultra mobile. Online price 1,10,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஆனா நம்ம அனிதா மொபைல்ல மட்டும் தான் வெறும் 60,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கங்க. நான் அப்படியே மெரசல் ஆயிட்டேங்க. நான் அப்படியே ஓனர் அண்ணா கிட்டே, நீங்களே கைராசியான ஆள் தானே, உங்க கையாலேயே அன்பாக்சிங் பண்ணி தாங்கன்னு நான் சொல்ல அவங்களே அன்பாக்சிங் பண்ணி தந்தாங்கங்க. அப்படியே நான் ஒரு செல்ஃபியை போட்டு டாட்டா பாபாய் சொல்லிட்டு கிளம்பிட்டேன்.